வணக்கம். 27/5/2024 புலிகள் தேசிய ஆணையம் சுற்றுச்சூழல் வனத்துறை மினிஸ்ட்ரிக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் 5 லட்சம் மக்களை காட்டுக்குள்ள இருந்து வெளியேற்ற போறாங்க. காரணம் வந்து புலியை காப்பாற்ற போறோம் அப்படிங்கிற பேர்ல. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 57 புலிகள் காப்பகங்கள் இருக்கு. இதுல பல புலிகள் காப்பகங்கள் சட்டவிரோதமாக அறிவிக்கப்பட்டது. ஏன்னா 1972 வனவிலங்கு திருத்த சட்டத்துல 2006ஆம் ஆண்டு 3038Vன்னு ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவு என்ன சொல்லுதுன்னா, நீ வந்து ஒரு புலிகள் காப்பகம் அறிவிக்கும் போது அந்த பகுதி மக்களுடைய ஒப்புதல் வாங்கணும், அவங்ககிட்ட பொது நீதி விசாரணை நடத்தணும், அவங்களுடைய சம்மதத்தோட தான் புலிகள் காப்பகம் வந்து ஆரம்பிக்கணும். இது எதுவுமே பண்ணாம இவர்களா வந்து புலிகள் காப்பகத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்படி பலது வந்து இந்தியாவில் இருக்குது. அதுக்கு எதிராக மக்கள் வந்து மிகப்பெரிய போராட்டங்களை வந்து பல இடங்கள்ல நடத்துறாங்க, நடத்திக்கிட்டே இருக்காங்க. இப்ப சமீபத்தில் என்ன நடந்திருக்குன்னா, இந்த 2014 ஜூன் 27ஆம் தேதி எல்லா மாநில அரசுக்கும் இந்த புலிகள் தேசிய ஆணையம் ஒரு கடிதம் அனுப்புது. அது என்ன சொல்லுதுன்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 லட்சம் மக்களை வெளியேற்றணும் உடனடியா, அதுக்கு வந்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி லெட்டர் போடுறாங்க. ஸோ அது மாநில அரசுகள் அது பெருசாக அதுக்கு பதில் சொல்லலை. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு கடிதம் வந்து 19/6 ஒரு கடிதம் வந்து போடுறாங்க, உடனடியாக அதை செயல்படுத்தணும் அப்படின்னு. இந்த மக்களை வெளியேற்றுறது அப்படிங்கிறது நீங்க பார்த்தோம்னா 2006 வன உரிமை அங்கீகார சட்டப்படி முழுக்க முழுக்க சட்டவிரோதம். ஏன்னா 2006 வன உரிமை அங்கீகார சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவுடைய வரலாற்றுல வனப்பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய அநீதி நடந்திருக்கு, அது சட்டப்படி இவ்வளவு நாள் சுதந்திரம் கிடைச்சும் கூட தீர்க்கப்படலை அப்படிங்கிறது சட்டம் வலியுறுத்துது. வலியுறுத்தி இனியாவது அந்த மக்களுடைய அந்த வரலாற்று துயரம் வந்து தீர்க்கப்படணுங்கிறதுக்காக தான் 2006 வன உரிமை சட்டம் உருவாக்கப்பட்டது. இந்த 2006 வன உரிமை சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, காடுகளையோ அல்லது காணுயிர்களையோ அல்லது உள்ள இருக்க புலியோ யானையோ எதைய காப்பாத்தினாலும் அந்த ஊர் மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஊர் மக்களுடைய அதிகாரத்தை கீழே தான் வனத்தையும் வனவிலங்குகளையும் காப்பாற்றணுங்கிறது ரொம்ப கிளியரா வந்து சொல்லுது. அதுக்கு முக்கியமான காரணம் நம்முடைய வனத்துறை இந்த 75 ஆண்டுகள்ல வனத்தை காப்பாத்துறதுல இல்லைன்னா வனவிலங்குகளை காப்பாத்துறதுல படுதோல்வி அடைஞ்சிருக்கு. புள்ளி விவரங்கள் படி பார்த்தோம்னா இவர்கள் எங்கேயுமே இதெல்லாம் காப்பாத்தல. ஆனா அந்த பேர்ல வந்து பல்லாயிரம் கோடி வந்து செலவு பண்ணி இருக்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்குது. ஸோ அதனால வந்து இதை கண்டுபிடிச்ச மத்திய அரசு இனிமேல் நீங்க புலிகள் காப்பகம் ஆரம்பிக்கும் போது இந்த 1972 வனவிலங்கு திருத்த சட்டம் 2006 படி அந்த ஊர் மக்களுடைய ஒப்புதலோட ஊர் மக்களுடைய ஒத்துழைப்போட புலிகள் காப்பகம் ஆரம்பிக்குன்னு சொல்லுது. இதெல்லாம் விட்டுட்டாங்க. இப்ப திடீர்னு பார்த்தோம்னா மாநில அரசுகளுக்கோ இல்ல மத்திய அரசுல இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சவைக்கோ இதெல்லாம் தெரியாம இவர்கள் வந்து 5 லட்சம் மக்களை வெளியேற்றணும்னு சொல்றாங்க. அப்படி வெளியேற்றுறதுக்கான திட்டத்தை அந்தந்த மாநிலத்துடைய மாவட்ட ஆட்சியர்கள் திட்டமிடணும்னு சொல்றாங்க. திட்டமிட்டு உடனே வெளியேற்றணும் அப்படின்னு. அப்ப நம்ம என்ன கேட்கறோம்னா அந்த மக்களை எல்லாம் வெளியேற்றிட்டு இந்த காட்டை என்ன பண்ண போறாங்க? இப்ப காட்டுக்குள்ள மனிதர்களும் விலங்குகளுக்கும் மோதல் வந்து மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து இன்ன வரைக்கும் இருக்குது. அது அதிகமானதுக்கு முக்கியமான காரணம் அரசாங்கத்துடைய பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள். வளர்ச்சி திட்டங்கள் ரோடு, பெரிய பெரிய மாட மாளிகைகள், இல்லைன்னா வனத்துக்குள்ள நடக்கக்கூடிய பல்வேறு இடைப்பாடுகள் தான் முக்கியமான காரணம். அதுல குறிப்பா சொன்னோம்னா டூரிசம், சுற்றுலா. ஒரு 100 பேர் போற பகுதியில 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் உள்ள போய் குவிறாங்க. அவ்வளவு வாகனங்கள், விலங்குகளை அமைதி இழந்துருது. இன்னொன்னு உள்ள வந்து அதுக்கு உணவு இல்லை. அந்த காடுகள் இயற்கையா இருந்த காடுகள் முழுவதும் அழிக்கப்பட்டு யூக்கலிப்டஸ், இந்த மாதிரி தேக்கு மரம், லேண்டனா, பாத்தினியம் இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க உள்ள. அதெல்லாம் விலங்குகள் சாப்பிடாது. அதில் உணவு இல்லாதனால வெளியே வருது, மோதல் பெரிய அளவில் நடக்குது. இந்த காரணங்களை எல்லாம் கண்டுபிடிச்சு அகற்றுறதுக்கு பதிலாக ஏதோ மக்கள் இருக்கிறனால காடுகள் அழியுது, புலிகளுடைய எண்ணிக்கை குறையுது, யானைக்கு பிரச்சனை ஆகுதுன்ற மாதிரி சொல்லி மீண்டும் இந்த காடுகளை எல்லாம் வந்து கார்ப்பரேட் மயமாக்குவதில் ரொம்ப அக்கறையோட இந்த புலிகள் தேசிய ஆணையம் ரொம்ப கவனத்தோட இருக்கு. இது எந்த அளவுக்கு நம்ம மக்கள் பிரதிநிதிகளா இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு அல்ல அந்த அமைச்சவைக்கு தெரியும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அவர்களுடைய கண்ட்ரோல்ல இது இல்லை அப்படிங்கிறத எங்களுடைய பார்வை. அதிகாரிகள் தன்னிச்சையாக இதை முடிவு பண்றாங்க. அப்ப மக்களுடைய கருத்தை பிரதிபலிக்கக்கூடிய முதல்வராக இருக்கலாம், இல்லைன்னா அமைச்சர்களா இருக்கலாம், அவர்கள்ட்ட கருத்து கேட்கிறதோ அதெல்லாம் பண்றது இல்லை. ஸோ அதனால நம்ம என்ன சொல்ல வரனா, இதை தமிழக அரசு வந்து அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநில அரசுகள் இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இது முழுக்க முழுக்க சட்டவிரோதம் அப்படிங்கிறத அறிவிச்சு இந்த தேசிய புலிகள் ஆணையம் போட்ட அந்த உத்தரவை ரத்து பண்ணணும்னு கேட்கிறோம். இதை ஏத்துக்க கூடாது. அதுலயும் தமிழக அரசு என்ன புரியணும்னா, இது மத்திய அரசு உண்மையாகவே இன்னைக்கு 1980 வனச்சட்டத்துல சில திருத்தங்களை கொண்டு வராங்க. அந்த சட்டம் நிறைய பாதிப்புகளை உருவாக்கினாலும் கூட காடுகள் பாதுகாப்புல 1980 இந்த வன பாதுகாப்பு சட்டம் முக்கிய பங்கு வகிக்குது. அந்த சட்டத்துல நீங்க வந்து ஒரு காட்டை ஒரு பெரிய கம்பெனிக்கு கொடுக்கணும், இல்ல அங்க வந்து தாது வளங்களை எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து பெர்மிஷன் வாங்குறதெல்லாம் ரொம்ப சிரமம், அவ்வளோ ஈஸியாக வாங்க முடியாது. அதனாலவே 1980 வன பாதுகாப்பு சட்டத்துல மத்திய அரசு திருத்தத்தை கொண்டு வந்தது. கொண்டு வந்து இன்னைக்கு ஈஸியாக அதானிக்கும் அம்பானிக்கும் நம்முடைய எல்லா வளங்களையும் விற்கிற வேலையை வந்து செஞ்சிருக்காங்க. ஸோ அதனால என்ன புரியணும்னா உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை அல்லது இந்த மாதிரி பகுதிகள் முழுவதையும் மக்களை எல்லாம் வெளியேற்றி சுற்றுலா தலமாக அதை மாற்றுவது, லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகளை உள்ள விடுறது, பெரும் பெரும் ரிசார்ட் அது இதெல்லாம் கட்டி அந்த பகுதியை சீரழிப்பது. வட இந்தியாவில் பல்வேறு பகுதிகளை பெரிய மைனிங்காக விடுறது. இப்போ ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஒரிசா போன்ற பகுதிகளில் இந்த கம்பெனிகள் பண்ணக்கூடிய காடை அழிக்கிறது, அங்க இருக்கக்கூடிய தாது வளங்களை எடுக்கிறது, இயற்கைக்கு முரணாக அபரிதமாக கொள்ளைங்கிறது நடந்துகிட்டே இருக்கு. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு எது தேவையோ, முதலாளிகளுக்கு கார்பரேட் கம்பெனிகளுக்கு எது தேவையோ அதை மட்டும் கருத்துல வச்சுக்கிட்டு அதிகாரிகள் வந்து செயல்படுறாங்க. அதனால இதுல என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, இந்த புலிகள் தேசிய ஆணையம் அல்லது சுற்றுச்சூழல் இந்த துறை எல்லாமே, வனத்துறை எல்லாமே காடுகளையே காணுயிர்களையே காப்பாற்ற போறதில்லை. இது மக்கள் வந்து அந்தந்த பகுதி மக்கள் முடிவெடுத்து அந்த பகுதி எங்களுடைய பகுதி, எங்க காடு எங்களுக்கு வேணும், எங்க வனவிலங்கை நாங்க காப்பாற்றுவோம், வனவிலங்குகளும் மனிதர்களும் சேர்ந்து தான் வாழ்ந்திருக்கிறோம், அது விஞ்ஞானபூர்வமான உண்மை அப்படிங்கெல்லாம் புரிந்து கொண்டு அதை வந்து மக்களுடைய அதிகாரத்துக்கு கீழே வனத்தை கொண்டு வரும்போதுதான் வனம் வனமாக இருக்கும். ஏன்னா எந்த மக்களுக்கு எது தேவையோ அவர்கள் அதை அழிக்க மாட்டாங்க. ஏன்னா வனம் இருந்தாதான் வனப்பகுதி மக்கள் வாழ முடியும். அந்த புரிதல் மக்களுக்கு இருக்கு, குறிப்பா பழங்குடிகளுக்கு இருக்கு. அதனால அவர்கள் கையில ஒப்படைக்கணும். அதை தான் வன உரிமை அங்கீகார சட்டம் 2006 சொல்லுது. இதுக்கு முரணாக தான் இவங்க வந்து பண்றாங்க. இப்பயும் கூட நீங்க பார்க்கணும், ஏற்கனவே காடுகள்ல இருந்து பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களை சட்டவிரோதமாக ஏற்கனவே வெளியேற்றி இருக்காங்க. ஆனா இந்தியாவில் எங்கேயும் முறையான மறுவாழ்வு அவர்களுக்கு செய்யப்படலை. குறிப்பாக முதுமலை வனவிலங்கு சரணாலயத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 25 கோடி ரூபாய்க்கு மேல அங்க வந்து மக்களை வந்து வெளியேற்றி அவர்களுக்கு புனர்வாழ்வு கொடுக்கிறோன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த திட்டம் முழுக்க முழுக்க ஃபெயிலியர். அந்த சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளே ஊழல் பண்ணி பல மோசடிகள் பண்ணி இன்னைக்கு பல வழக்குகள் அதுல ஓடிக்கிட்டு இருக்கு. மக்கள் தொடர்ந்து போராடுறாங்க. ஸோ அதனால அங்க இருக்க குடும்பங்களை இங்க இருந்து முதுமலைக்குள்ள இருந்து வெளியே கொண்டு போய் நாங்க அருமையா அவங்களெல்லாம் மாத்த போறோம்னு சொல்றது ஃபெயிலியர். ஒரு சரணாலயத்திலே இந்த பிரச்சனைனா நாடு முழுவதும் 5 லட்சம் மக்களை இவங்க வெளியேற்றினா ஒண்ணும் இல்லாம ரோட்ல கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதனால இன்னொன்னு நம்ம என்ன இதுல சொல்ல வரோம் அப்படின்னா, நம்முடைய முதல்வராக இருக்கலாம், இல்லைன்னா இந்தியாவுடைய பிரதமராக இருக்கலாம், பல நாடுகளுக்கு போறாங்க. போய் இந்த நாட்டுக்கு நாங்க நிறைய வேலை வாய்ப்பை கொண்டு வர போறோம், நிறைய பொருளாதாரத்தை கொண்டு வர போறோம் தான் போறாங்க.
இப்ப நாங்க இங்க நம்முடைய முதல்வரை அல்லது பிரதமரை பார்த்து கேட்கறது, உள்நாட்டில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பை, உள்நாட்டு மக்களுடைய வாழ்வு ஆதாரங்களை அழிச்சிட்டு நீங்க என்னத்தை வெளிநாட்டுல இருந்து கொண்டு வர போறீங்க? இன்னைக்கு மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய பல பெருந்தோட்டங்கள் மூடி கிடக்கு, மக்களுக்கு வேலையே இல்லை, எல்லாம் லாஸ். அவன் மூடிட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறான். அப்படிதான் மாஞ்சோலை இன்னைக்கு 100 வருஷம் ஒரு லாபகரமா ஓடின ஒரு பெரிய தோட்டம் வந்து இன்னைக்கு மூடப்பட்டு கிடக்கு. தொழிலாளிகள் எங்க போறதுன்னு தெரியாம போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு அரசு வந்து செயல்படும். இல்லைன்னா வேலை வாய்ப்பு, மக்களுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறது ஒரு பெரும் பிரச்சனையாக மாறும். அப்படி மாறும்போது அமைதியின்மை ஏற்படும். தேசிய புலிகள் ஆணையத்துடைய இந்த திட்டம் அமலுக்கு வந்துச்சுன்னா குறிப்பா தேனி மேகமலை பகுதியில குறிப்பா 40,000 மக்களுக்கு மேல இது மூலமாக பாதிக்கப்படுவார்கள். அதே மாதிரி இந்த மாதிரி நீலகிரி இல்லைன்னா கோயம்புத்தூர் இன்னும் பல்வேறு பகுதிகளில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. மறுவாழ்வு அப்படிங்கிறதுல நிறைய முரண்பாடுகள் இருக்கிறது. சட்டப்படி என்ன பண்ணணுமோ அதை பண்ண அவங்க ரெடியா இல்லை. முதல்ல அந்த மக்கள்கிட்ட வந்து கிளைம் வந்து வாங்கணும், உரிமை கோரும் விண்ணப்பம் வாங்கணும், வாங்கி பரிசீலனை பண்ணி அதுக்கப்புறம் செட்டில் பண்ணணும். பண்ணும்போது அவங்களுக்கு 4.5 ஹெக்டர் கீழே நிலம் கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு குடும்பத்துக்கு 15 லட்சம் கொடுக்கணும். ஒரு குடும்பம் அப்படிங்கிறது அம்மா அப்பா ஒரு குடும்பம், 2 பிள்ளைங்க இருக்குன்னா அது 3 குடும்பம். அப்ப கிட்டத்தட்ட 45 லட்சம் கொடுக்கணும். இவங்க அதெல்லாம் கொடுக்கறது இல்ல. சும்மா வெறும் ஏதோ ஒரு 10 லட்சம் கொடுத்து அந்த 10 லட்சத்துலையும் 1 லட்சம் 50,000 10,000 கொடுத்து மிச்சத்தை கையெழுத்து போட்டு வாங்குற வேலை முதுமலை நடந்திருக்கு. ஸோ அதனால இங்க மறுவாழ்வு திட்டம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஃபெயிலியர். அப்ப இவங்க வந்து அந்த முதுமலையே வந்து ரோல் மாடலா கொண்டு வரணும்னு தான் விரும்பினாங்க. இதை கரெக்டா பண்ணோம்னா இதை வச்சுக்கிட்டு மற்ற பகுதி மக்களை வெளியேற்றணும். அது முழுக்க முழுக்க ஃபெயிலியர். அந்த திட்டம் கொலாப்ஸ் ஆகிருச்சு. இப்போ அதை மறைக்கிறதுக்கு நிறைய வேலைகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இதுல என்னன்னா, நீங்க இப்ப இந்த தேசிய ஆணையம் சொன்னபடி மக்களை வெளியேற்றணும் அப்படின்னா இவ்வளவு மக்களுக்கும் இந்திய அரசால மறுவாழ்வு கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டாங்க, அது கிடைக்காது. அப்ப மக்களுடைய வாழ்வு ஆதாரத்தை பறிச்சு ரோட்ல கொண்டு வந்து நிறுத்துற மாதிரி ஆகிரும். இதுக்கப்புறம் இன்னொரு பெரிய திரட்டன் என்னன்னு கேட்டா யானை வழித்தடம். இந்த புலிகள் காப்பக பகுதியிலே வந்து யானை நடக்கிற வழிங்கிற பேர்ல கிட்டத்தட்ட இப்ப கூடலூர் அல்லது இந்த மாதிரி நீலகிரியில மட்டும் ஒரு 54,000 மக்களை வந்து காலி பண்ணணும் யானை வழித்தடங்கிற பேர்ல பண்றாங்க. மசினகுடியில ஸ்கூல் ஆரம்பிச்சு அந்த ஊரு பரம்பரையா இருந்த பழங்குடி மக்களுடைய ஊர் வரைக்கும் அதெல்லாம் காலி பண்ணணுங்கிறாங்க. ஸோ அதனால இது வந்து ஒரு பக்கம் யானைகள் வழித்தடம், இன்னொரு பக்கம் புலிகள் காப்பகம். அப்ப இது வந்து வெளியே இருந்து பார்க்கிற பெரும்பான்மை மக்களுக்கு என்ன தோணும்னா உண்மையாவே இதெல்லாம் பாதுகாக்கணும்லன்னு யோசிப்பாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா இந்த திட்டங்கள் எதுவுமே யானைகளையோ புலியையோ இது வரைக்கும் காப்பாத்தல.
அந்த பகுதி மக்கள் தான் காப்பாத்திட்டு இருக்காங்க, எல்லாம் இணைஞ்சு தான் வாழ்றாங்க. இப்படி ஒரு பிரச்சாரம் பண்ணுவது ஊடாக அங்க இருக்க மக்கள் எல்லாம் இதுக்கு எதிராக இருக்காங்க, இவங்கெல்லாம் அழிக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அதுக்கு பதிலாக யார் காடுகளை அழிக்கிறார்களோ, யார் விலங்குகளுக்கு தொல்லையாக இருக்கிறார்களோ, பெரும் மாஃபியாக்கள் இதில் சீன்ல வாரதே இல்லை, இந்த விஷயம் வெளியே வாரதே இல்லை. அவங்க எந்த அளவுக்கு எவ்வளவு பண்ணியிருக்காங்கிற புள்ளி விவரங்களா இருக்கு, அது சொல்லப்படுறது இல்லை. இப்ப என்ன கேட்டா வந்து இவங்களே வனத்துறையை எவ்வளவு காடுகளை அழிச்சிருக்காங்கன்னு புள்ளி விவரம் அவங்க ரெக்கார்ட்லயே இருக்குது. அப்புறம் எதுக்கு அதை பண்ணாங்க? இன்னைக்கு கூட ஜார்க்கண்ட்ல ஒரு அருமையான ஃபாரஸ்டை வெட்டி அப்படியே வீழ்த்தி அதுல புலியிலிருந்து சிறுத்தையிலிருந்து யானை வரைக்கும் இருக்கு. அந்த காடை அழிச்சு அது உள்ள வந்து நிலக்கரி வந்து எடுக்கிறாங்க. என்ன எடுக்க வேண்டிய தேவை இருக்கு? அந்த மாதிரி ஒரு வனத்தை இனிமே நம்ம பார்க்கவே முடியாது, உருவாக்கவே முடியாது. அப்போ ஒரு பக்கம் வனம் அழிக்கிறது இவங்க, இன்னொரு பக்கம் வனத்தை பாதுகாக்கிறோம்னு சொல்லி வாழ்ற மக்களை வெளியேற்றுறது பண்ணிட்டு இருக்காங்க. இது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. இதை நம்முடைய தலைவர்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் வலியுறுத்த வேண்டியது மக்கள் பிரதிநிதிகள் தான். அதனால இதை கணக்கில் எடுத்துக்கணும். இந்த புலிகள் தேசிய ஆணையம் வந்து பண்றது முழுக்க முழுக்க சட்டவிரோதம். இதை நம்முடைய அரசியல் தலைவர்கள், குறிப்பாக ஆளக்கூடியவர்கள் புரிந்து கொண்டு இதுக்கு எதிராக செயல்படணும் அப்படின்னு சொல்லி எங்களை போன்றவர்கள் கேட்டுக்கொள்றோம்.